கடவுளை நம்மளால் எப்போ பார்க்க முடியும் அப்படிங்கிறத ஒரு சிறுகதை மூலமாக பார்க்கலாம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு பக்தன் ஒருவன் நெடுங்காலமாக சிவபெருமானை வேண்டிக் கொண்டிருந்தான். காலங்கள் கடந்தும் சிவபெருமானின் தரிசனம் கிடைக்கவில்லை. அவனுடைய வேண்டுதல்களும் ஏதும் நிறைவேறவில்லை. கோபம் கொண்ட அவன் சைவத்திலிருந்து வைணவத்திற்கு மாறி விஷ்ணுவை வழிபட ஆரம்பித்தான். sivaperuman சிலையை தூக்கி பரன்மேல் வைத்துவிட்டு புதிய விஷ்ணு சிலையை வைத்து பூஜை செய்ய ஆரம்பித்து சாம்பிராணி ஊதுவத்தி ஏற்றினான். நறுமணம் அறை முழுவதும் பரவியது. நறுமணத்தை உணர்ந்த அவன் பரன் மீது ஏறி sivaperuman சிலையின் மூக்கை துணியால் கட்டினான். sivaperuman அந்த நறுமணத்தை நுகர முடியாது என எண்ணி துணியை கட்டிய அடுத்த நொடி sivaperuman அவன் கண்முன் தரிசனம் தந்தார். வியந்து போன அவன் சிவபெருமானிடம் கேட்டான், இத்தனை நாட்கள் உன்னை பூஜித்த போது காட்சி அளிக்காத நீ இப்பொழுது காட்சி தருவது ஏன்? பக்தா, இவ்வளவு நாட்கள் நீ இதை வெறும் சிலையாக நினைத்தாய். இன்றுதான் இந்த சிலையில் நான் இருப்பதை முழுமையாக நம்பினாய். உணர்ந்த அந்த நொடி நான் உன் கண்முன் வந்துவிட்டேன் என இறைவன் சொன்னார். கடவுள் நம்முடனே இருக்கிறார் என முழுமையாக நம்பினால் கண்டிப்பாக நம்மால் அவரை உணர முடியும். நம்பிக்கையே இறைவன். மகிழ்வித்து மகிழுங்கள் இறைவனை என்றும். இந்த அற்புதமான கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் போடுற வீடியோக்குள்ளே உடனுக்குடன் பார்க்குறக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.